ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்க நம்புறேன். வாங்க நம்ம ஒரு Simple ஆக Easy ஆக ஒரு மோர் கறி பண்ணலாங்க. அதுக்காக 3 பச்சை மிளகா, 1 இன்ச்சு சைஸில் கொஞ்சமாக இஞ்சி, கறிவேப்பிலை, சின்ன வெங்காயம், அப்புறம் 7லேருந்து 10 வெள்ளைப்பூடு, அவ்வளோதாங்க. அப்படியே நம்ம மிக்சி ஜாருக்குள்ளே போட்டுக்கோங்க. பல்ஸ் மோடில் கொர கொரப்பாக இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. ரொம்ப நைஸாக அரைக்க வேண்டாம், இந்த மாதிரி போதுங்க, அவ்வளோதான். இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் மோர் கறி வைக்க போகிறோமோ அந்த பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. அதில் 1 டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. இதில் நான் வந்து தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணிக்கிறேன். இது கூடவே கொஞ்சமாக கடுகு, கொஞ்சமாக வெந்தயம், இது ரெண்டையும் போட்டுக்கோங்க. ரெண்டும் வந்து பொன்னிறமாக வந்ததுக்கப்புறமா இப்போ நம்ம அரைச்சி வச்சுருந்தோட மசாலா அவங்கள அங்கே போட்டுக்கோங்க. அவ்வளோதான். 1லேருந்து 2 நிமிஷம் இப்படியே குக் பண்ணி எடுத்தால் போதும். அதோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் இந்த மாதிரி 2 நிமிஷத்தில் பச்சை வாசனை போயிருங்க. அதுக்கப்புறமா என்ன போடுறோன்னா 1 டீஸ்பூன் மஞ்சள் பொடி போடுறோங்க. மஞ்சள் பொடியை போட்டுக்கோங்க. இன்னும் கொஞ்சமாக கலராக இருக்கிறதுக்காக நம்ம என்ன ஆட் பண்ணுறோன்னா கொஞ்சமாக மிளகா பொடி போடுறோம். நம்ம வத்தல் மிளகா இருக்குல்ல, அந்த வத்தல் மிளகா பொடியும் கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறோம். போட்டுட்டு கொஞ்சம் மிக்ஸ் கொடுத்துக்கோங்க. இனி நம்ம மெயின் இன்க்ரீடியன்ஸ் யார்? நம்மளோட மோர். எடுத்துட்டு வாங்களேன். ஆமாங்க, இதான் மோர். 2 கப்பு கெட்டியான தயிர் எடுத்துக்கிறேன். அதில் தேவையான அளவு உப்பு போட்டுக்கிறேன். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு திக்காக வேணும்னா திக்காக வச்சுக்கலாம், இல்லை தண்ணி வேணும்னா எக்ஸ்ட்ரா தண்ணி விட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. இது நான் அப்படியே தான் அதில் கொஞ்சமாக தண்ணி விட்டு எந்த கட்டி இல்லாமல் கலக்கி எடுத்தாச்சுங்க. அந்த மோரை அப்படியே நம்ம எங்கே விட்றோம்? நம்ம இந்த குக் பண்ணி வச்சுருக்கிற மசாலா விடுறோம். இப்போ நீங்கள் என்ன கவனிக்கணும்னா தீயை கம்மியாக வச்சுக்கோங்க. பாருங்கள், அந்த பாத்திரத்தில் இன்னும் நான் இன்னும் தண்ணி விட்டுட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி என் தேவையான கன்சிஸ்டன்சிக்கு நான் எடுத்து வச்சுக்க. பாருங்கள், ரொம்ப திக்காகவும் இல்லை தின்னாவும் இல்லை, கரெக்டாக இருக்குது. ஓகே, இதை அப்படியே நீங்கள் மிக்ஸ் பண்ணிகிட்டே இருங்க. நீங்கள் ஸ்டவ் ஃப்ளேமை வந்து ரொம்பவே ஸ்லோவாக லோ ஃப்ளேமில் வச்சுக்கணும். ஓகே, அல்லாட்டி இது தயிர் பிரிஞ்சு போயிடும். ஏன்னா ரொம்ப நல்லா சூடாக இருக்கிறப்ப நம்ம அப்படியே வந்து தயிர் எடுத்து விட்றப்ப பிரிஞ்சு போக வாய்ப்பு இருக்குது. அதுக்காக தான் நம்ம என்ன பண்ணுறோம், கொஞ்சமாக தீயை வச்சு லோ ஃப்ளேமில் வச்சு குக் பண்ணுறோம். இப்போ என்ன பண்ணுது, குக் ஆகிட்டான்னு பார்க்குறதுக்கு அதை அப்படி என்ன ஒரு பாத்திரத்தில் விட்டு பார்த்தீங்கன்னா அந்த ஆவி வர்றது மாதிரி இருக்கும். இன்னும் என்னென்னா தொட்டு பார்த்தீங்கன்னா அது சூடு இருக்கும். ஓகே, சின்ன சூடு இருந்தால் போதுங்க, லைட்டாக அது சூடானால் போதும், அவ்வளோதான். இது ரொம்ப கொதிக்க வைக்கக்கூடாது, ரொம்ப நேரம் வைக்கக்கூடாது. 2 நிமிஷம் நீங்கள் வச்சுருக்கப்போ நீங்கள் வந்து மிக்ஸ் பண்ணிக்கிட்டே தான் இருக்கணும். அப்போ தான் அடி எதுவும் பிடிக்காமல் அது வந்து பிரிஞ்சு போகாமல் அப்படியே கிடைக்குங்க. 2 நிமிஷம் போதும். அது நீங்கள் அப்படியே நீங்கள் குக் பண்ணிகிட்டு இருக்கவே பார்த்தீங்கன்னா அந்த ஆவி வரும். ஆவி வர்றது மாதிரி தெரிஞ்ச உடனே நீங்கள் ஸ்டவ் என்ன பண்ணிடலாம், ஆஃப் பண்ணிடலாங்க. அவ்வளோதான் இதோட பதம். நம்மளோட மோர் கறி ரெடி. சோறு கூட சர்வ் பண்ணிடலாங்க. பாய்.